மோகன், தமிழகத்தில் உழவர்களுக்கு உழவு தொழில் போதுமான வருவாய் இல்லாததால் மகளிர் சுய உதவி குழுவினர் மற்றும் மகளிர் உழவர்கள் பாரம்பரியமாக கால்நடை வளர்ப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக கறவை மாடுகள் வளர்ப்பில் அதிக ஈடுபாட்டுடன் தமிழ்நாடு அரசு தருகின்ற கால்நடை வளர்ப்பு பராமரிப்பு கடன் பெற்று பல்வேறு சிரமங்களுக்கிடையே கால்நடைகளுக்கு அடர் தீவனம், உலர் தீவனம், பசுந்தீவனம் மற்றும் கால்நடைக்கு நோய் உள்ளிட்ட பராமரிப்பு செலவுகளை செய்து பல்வேறு சிரமங்களுக்கிடையே பால் உற்பத்தி செய்து வருகின்றனர். இந்த நிலையில் அரசுக்கும் மற்றும் தனியார் பால் நிறுவனங்களுக்கும் பால் கொள்முதல் செய்கின்ற விலையில் தனியார் பால் நிறுவனங்களும் தமிழக அரசும் பாலுக்கு கட்டுப்படியான கொள்முதல் விலையை தருவதில்லை என வேதனை தெரிவிக்கின்றனர். தமிழ்நாடு அரசின் கறவை மாடுகள் வளர்ப்பு திட்டத்தின் கீழ் கடன் பெற்ற கறவை மாடு வளர்ப்பு மகளிர் விவசாயிகள் பாலுக்கு குறைந்தபட்ச லாபகரமான விலை இல்லாததால் கடனை திருப்பி செலுத்த முடியாமல் திண்டாடுகின்றனர். எனவே 2025-2026 ஆண்டுக்கான அரசின் பால் கொள்முதல் விலையினை லிட்டர் ஒன்றுக்கு பசுப்பாலுக்கு ரூபாய் 50 ரூபாயும் எருமை பாலுக்கு 75 ரூபாயும் பால் கொள்முதல் விலையாக தமிழக அரசு அறிவிக்க வேண்டும் என வலியுறுத்தி தமிழ்நாடு காவிரி உழவர்கள் பாதுகாப்பு சங்க செயலாளர் சுவாமிமலை விமலநாதன் தலைமையில் கறவை மாடு வளர்ப்பு பெண்கள் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்டோர் பால் கோழிகளை கையில் ஏந்தியபடி கறவை மாடு கன்றுகளுடன் ஆதனூர் தொடக்க வேளாண் கூட்டுறவு அலுவலகம் முன்பு கவன ஈர்ப்பு முழக்க ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
பால் கொள்முதல் விலையை அதிகரிக்க வேண்டும் என்று காவிரி உழவர்கள் பாதுகாப்பு சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி தீனதயாளன்.
தரையில் கிடைக்கின்ற தண்ணீர் இன்றைக்கு லிட்டர் 30 ரூபாய் விற்கின்ற வேளையிலே தமிழ்நாடு அரசு தனியார் பால் நிறுவனங்கள் எல்லாம் விலை குறைத்து எங்களிடம் இருந்து கொள்முதல் செய்கிறார்கள். கிராமப்புற பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்றால் விவசாயிகள் உற்பத்தி செய்கின்ற பாலிற்கு குறைந்தபட்ச கட்டுப்படியான விலையை, நியாயமான விலையை தமிழ்நாடு அரசு அறிவிக்க வேண்டும். அதை வலியுறுத்தி கும்பகோணம் அருகே பாபநாசம் அருகே இருக்கின்ற ஆதனூர் தொடக்க வேளாண் கூட்டுறவு சங்கம் முன்பாக பால் உற்பத்தியாளர்கள் சார்பில் தமிழ்நாடு அரசு பால் விலையை பசும்பாலிற்கு குறைந்தபட்சம் 50 ரூபாயும் எருமை பாலிற்கு குறைந்தபட்சம் 75 ரூபாயும் விலை அறிவிக்க சொல்லி கவன ஈர்ப்பு முழக்கம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். கறவை மாடுகள் கன்றுகளோடு விவசாயிகள் பால் குவளையை கையிலே ஏந்தி கவன ஈர்ப்பு முழக்கம் நடத்துகின்றோம். பால் உற்பத்திக்கான இடுபொருட்கள் செலவு, அடர் தீவன செலவு, பசும் தீவன செலவு, பால் வளர்க்கின்ற கறவை மாடுகள் வளர்ப்பவர்களுக்கு அந்த மாடுகளுக்கு ஏற்படுகின்ற நோயிலிருந்து அவர்களை காப்பாற்றுவதற்கு ஆகின்ற செலவினங்கள் இவற்றை அடிப்படையாக கொண்டு ஆண்டுதோறும் 20% விலையை உயர்த்தி தமிழ்நாடு அரசு ஆவின் நிறுவனம் விலை அறிவிக்க வேண்டும். அதே போன்று தனியார் பால் கொள்முதல் நிறுவனங்கள் கிராமப்புற ஏழை மக்களை, விவசாயிகளை ஏமாற்றி அடிமாட்டு விலைக்கு இன்றைய கொள்முதல் செய்கிறார்கள். எனவே பாலினுடைய விலையை உயர்த்தி வழங்க கோரி இந்த கவனஈர்ப்பு முழக்கத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
மேலும்.